இசையமைப்பாளர் சிற்பி அவர்கள், பிரபல பின்னணி பாடகி சைந்தவி அவர்களும் தீப்தி அவர்களும் மற்றும் இன்னிசை கலைஞர்கள் எல்லோரும் இந்த மண்ணிலிருந்து தான் பேசுகிறோம். இங்கேருந்து தான் நேற்று முந்தா நாள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எல்லா கோயிலுக்கெல்லாம் நாங்கள் போனதெல்லாம் யூடியூப்பில் சில பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு முக்கியமான செய்தி சொல்கிறதுக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு நாங்கள் அட்டென்ட் பண்ணுறோம் இந்த நேரத்தில். அதாவது தவிர்க்க முடியாத காரணத்தால் சில நாட்கள் இந்த நிகழ்ச்சி போஸ்ட்போன் செய்யப்படுகிறது என்று சொல்கிறதுக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. காரணம் வந்து டெக்னிக்கல் சில ஐட்டம்ஸ் எல்லாம் பாம்பேலேருந்து வர வேண்டியது நேரத்துக்கு வந்து சேரலை. யாழ் மண்ணில் நாற்பது வருஷம் உங்களுடைய ஆதரவோட எத்தனையோ அற்புதமான பாடல்கள் பாடுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க நீங்கள். அதே மாதிரி இந்த கலைஞர்கள் எல்லோரையும் நீங்கள் ஆதரிச்சிருக்கீங்க. உண்மையான ரசிக பெருமக்கள் யாழ் மண்ணிலே இருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக ஒரு சிறந்த இசை நிகழ்ச்சி பியூட்டிஃபுல்லாக நடத்தணுன்று நாங்கள் பிளான் பண்ணி முன்னாடியே வந்து எல்லோரும் இங்கே வந்து நாங்கள் அசம்பிள் ஆனோம். ஆனால் நேரத்துக்கு எக்யூப்மெண்ட்ஸு வராத காரணத்தினால சில நாட்கள் இந்த நிகழ் நிகழ்ச்சி போஸ்ட்போன் செய்யப்படுது அப்படின்னு மறுபடியும் சொல்கிறதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அது வந்து விரைவில் நாங்கள் வந்து ஒன் ஆர் டூ டேஸ்லேயே உங்களுக்கு அடுத்த டேட்டு நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்றது உறுதியாக சொல்கின்றோம். அந்த டேட்டு யார் யார் டிக்கெட்டு வாங்கியிருக்கீங்களோ, இப்போ தான் நான் வந்து ஆர்கனைசர்ஸ் கிட்ட பேசினேன், அந்த டிக்கெட்டு வேல்யூபிள். அப்படி அந்த டேட்டுக்கு அவங்க வர முடியாதவங்க நீங்கள் டிக்கெட்டு எடுத்த இடத்துல அவங்க நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ரீஃபண்ட் செய்யப்படும் அப்படின்றதுக்கும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். பட் யாழ் மண்ணில் நாங்கள் வந்து இங்கே ரொம்ப ஆசையாக பியூட்டிஃபுல்லாக பண்ணோம் அப்படின்றதுக்காக சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் புக் பண்ணி நேரத்துக்கு வராததுனால அந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் வந்து போஸ்ட்போன் செய்கிறது மனசு கஷ்டமாக இருக்குது. ஒன் ஆர் டூ டேஸ்லேயே உங்களுக்கு எந்த டேட்டில் நடக்க போகுது அப்படின்றது உறுதியாக தெரிவிப்போம். கண்டிப்பாக யாழ் மண்ணில் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நாங்கள் செய்ய ஆசைப்படுறோம் முருகன் அருளால். அது கண்டிப்பாக நடக்கும். அது ஒன் ஆர் டூ டேஸில் நாங்கள் தெரியப்படுத்துவோம். இந்த இசை ரசிக பெருமக்கள் யாராவது மனசு கஷ்டப்படுத்தினா மன்னிக்க வேண்டும். உங்களுடைய ஆதரவோடு நாங்கள் எப்பவுமே உண்மையாகவே இருப்போம். கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சி அற்புதமான நிகழ்ச்சி நடைபெறும். பட் இதெல்லாம் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு கன்ஃபார்ம்டு டேட்டோடு உங்கள் முன்னாடி வரத்துக்கு தான் டூ டேஸ் நாங்கள் டைம் கேட்குறோம். நிச்சயமாக ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஊரில் ஆசையாக டிக்கெட்டு வாங்கி இந்த நிகழ்ச்சிக்கு டேட்டுக்கு இல்லாதவங்களுக்கு எங்களுடைய மனசு, அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்ன்றது கூட தெரியும். நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல முருகன் ஒரு சந்திப்பு உங்களுக்கும் எங்களுக்கும் ஏற்பாடு செய்வார்ன்றதில் எந்த விதமான ஆட்சேபனும் இல்லை. எல்லோரும் ரசிக பெருமக்கள் புரிந்து கொள்வார் அப்படின்ற நம்பிக்கையில் உங்களை ஒன் ஆர் டூ டேஸில் தொடர்பு கொள்வோம் ப்ரெஸ் மூலமாக. நன்றி, வணக்கம். எந்த டேட்டில் நடக்க போகுது அப்படின்றது உறுதியாக தெரிவி.